நீலகிரியில் ரெண்டல் பைக் எச்சரிக்கை, அனுமதியின்றி வந்த வாகனங்கள் பறிமுதல், அபராதம் விதிப்பு. நீலகிரிக்கு சுற்றுலாவாக வரும் பயணிகள் கோவை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களில் இருந்து அனுமதியின்றி வாடகை பைக்குகளை எடுத்து வரக்கூடாது என போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அனுமதியின்றி கொண்டு வரப்படும் வாகனங்கள் உடனடியாக பறிமுதல் செய்யப்பட்டும் அபராதம் விதிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஊட்டி பேருந்து நிலையம் பகுதியில் இன்று சுற்றுலா பயணிகள் கோவையில் இருந்து கொண்டு வந்த 3 ரெண்டல் பைக்குகளை டாக்ஸி ஓட்டுநர் சங்கத்தை சேர்ந்த சுரேஷ், மரக்கல் மணி, அருண் ஆகியோர் கவனித்தனர். அவர்கள் உடனடியாக இதுகுறித்து வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு தகவல் அறிவித்தனர். அதன்படி போக்குவரத்து அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து அந்த 3 வாடகை பைக்குகளையும் பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து டாக்ஸி ஓட்டுநர் சங்கத்தின் பிரதிநிதிகள் தெரிவித்ததாவது: மஞ்சள் மற்றும் கருப்பு நிற போட் வாகனங்களை மட்டுமே வாடகைக்கு விட அனுமதி உள்ளது. அனுமதி இல்லாத வாகனங்களை கொண்டு வருவது சட்டவிரோதமாகும். இதனால் வாகனம் பறிமுதல் செய்யப்படும் மட்டுமல்லாமல் பயணிகளின் நேரமும் வீணாகும். எனவே நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா செல்லும் அனைவரும் அரசு அனுமதியுடன் இயங்கும் டாக்ஸிகளை பயன்படுத்தி பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் மாவட்ட போக்குவரத்து அலுவலகம் இது குறித்து தெரிவித்ததாவது: அனுமதியின்றி வாடகை வாகனங்களை இயக்குவோருக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். வாகன உரிமையாளர்களுக்கும் பயனாளிகளுக்கும் அபராதம் விதிக்கப்படும். இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும். இச்சம்பவம் குறித்து நீலகிரி சுற்றுலா வட்டாரங்களில் பரவலான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. சுற்றுலா பயணிகள் சட்ட விதிமுறைகளை மதித்து அனுமதியற்ற வாகனங்களை கொண்டு வர வேண்டாம் என அதிகாரிகள் மீண்டும் எச்சரித்துள்ளனர்.
பார்த்தீங்கன்னா டூ வீலர் ரெண்டல் வந்து அதிகமாகிடுச்சுங்க. நாங்கள் வந்து லோக்கல் டாக்ஸி டிரைவர் இதை நம்பி தான் இருக்கோம் எல்லாமே. எங்கள் வாழ்வாதாரம் ஃபுல்லாகவே பாதிக்குது இந்த வண்டினால். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் ஏரியாவில் ஒரு 3 டூ வீலர் எங்ககிட்ட டாக்ஸி கேட்க வந்தவங்க ரூட் கேட்க வந்தாங்க ஃபஸ்ட்டு. அப்போ தான் நாங்கள் போய் கேட்டோம் எங்கே போகணுன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி ரெண்டலுக்கு நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம் ஆல்ரெடி, எங்களுக்கு ரூட் மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லும்போது கோயம்புத்தூர் அபி பைக்ஸ்லேருந்து ரெண்டலுங்க. இதை வந்து நாங்கள் ஆர்டிஓக்கு இன்ஃபார்ம் பண்ணி நாங்கள் டோட்டலாக கொண்டு வந்து எல்லா சங்கத்தில் மூலிமா டாக்ஸி யூனியன் மூலிமா ஆர்டிஓ ஆஃபீஸில் கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டோம். இது என்னென்னா இங்கே வந்து இ பாஸு ஆல்ரெடி நிறைய ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, வாழ்வாதாரமே பாதிக்குது இவங்களால. இந்த ரெண்டல் டாக்ஸியே இதுக்கப்புறம் தயவுசெய்து இங்கே ஊட்டியில் விடாத மாதிரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் அதிகாரிகள் சேர்ந்து. இப்போ இந்த 3 டூ வீலரை பிடிச்சிருக்கோங்க. இந்த டூ வீலர் பார்த்தீங்கன்னா ரெகுலராக கோயம்புத்தூர் அபி பைக்ஸு டோட்டலாக ரெண்டல் விட்றவங்க ரெகுலராக ஊட்டிக்கு விட்டுருக்காங்க. இப்போ இந்த 3 வண்டியை பிடிச்சி ஆர்டிஓ ஆஃபீஸில் ஒப்படைச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இந்த பைக்கை ரெண்டல் கூட வேணாம்னு சொல்லி ஒரு இதில் போடுங்க, ரிப்போர்ட் எடுத்து.